யானைக்கும் அறிவு உண்டு. ஒரு தடவை ஒரு காட்டில் பெரிய யானைகள் குழு வசித்துக் கொண்டிருந்தது. அந்த குழுவில் ஒரு சிறிய யானை இருந்தது. அது எப்போதும் சுடுகாடுகளுக்குள் சென்று சுற்றிக் கொண்டு வர விரும்பும். மற்ற யானைகள் எப்போதும் அதை நிறுத்த they try to stop it. அங்கே சிக்கல்கள் இருக்கலாம். நீ இளமையான யானை, உனக்கு ஏதாவது நேர்ந்தால் எப்படி என்று கவலையுடன் கூறினார்கள். ஆனால் அந்த சிறிய யானை தன்னம்பிக்கையுடன் சுயநம்பிக்கையுடன் இருந்தது. ஒரு நாள் அது சுற்றி பார்க்கப் போனபோது காட்டில் ஒரு பெரிய பள்ளத்தில் ஒரு சிறிய நரி விழுந்து தவித்துக் கொண்டிருந்தது. அந்த யானை அதை பார்த்ததும் தனது நீண்ட தும்பையை பயன்படுத்தி நரியை மேலே இழுத்து காப்பாற்றியது. அப்போது நரி கூறியது, விடப்பெரிது, நீ வெறும் பெரிய உயிரினம்தான் இல்லை, உனக்கு பெரிய மனசும் இருக்கு. யானை திரும்பிக் கொண்டு வந்தபோது மற்ற யானைகள் பெருமையாக பாராட்டின. அந்த நாள் முதல் எல்லாம் யானைகளும் அந்த சிறு யானையின் தனித்திறமையை மதிக்கத் தொடங்கின. உடல் பலம் மட்டும் அல்ல, உள்ளத்திலும் துணிவும் அறிவும் இருந்தால் எதையும் சாதிக்க முடியும்.